Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நான் வாசிக்க கேட்போமாக. ஏசாயா 59வது அதிகாரம் 19வது வசனம். வெள்ளம் போல சத்ரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஆமென். அநேக சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பும் போது கர்த்தர் கண்டிப்பாக நம்ம அவரை நம்பி ஜெபிக்கும் போது அவன் அந்த சத்துருக்களுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். மறக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் மேபி நீங்க கொடுத்த பணத்தினால ஏமாற்றப்பட்டிருக்கலாம், நீங்க கொடுத்த நகையினால ஏமாற்றப்பட்டிருக்கலாம், நீங்க கொடுத்த உங்களுடைய சொத்துக்களை ஏமாற்றி போட்டிருக்கலாம். இப்படி நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய பேர் இருக்கலாம். இந்த நேரத்துல நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கலாம். வெள்ளம் போல சத்துரு வரும்போது ஆவியானவர் தான் கொடியேற்ற முடியும், ஆவியானவர் தான் பேச முடியும், ஆவியானவர் தான் அந்த காரியங்களை எடுத்து நடத்த முடியும். ஸோ நம்ம சோர்வடையாதபடி இந்த நேரத்துல கரங்களில, ஆண்டவருடைய கரங்களில ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை நேரத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். புதிய நாளுக்காக நன்றி இயேசு சுவாமி. இந்த நாளிலும் இந்த வாக்குத்தத்தத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வெள்ளம் போல சத்துரு வரும்போது ஆவியானவர் அதற்கு விரோதமாய் கொடியேற்றுவார் என்று நாங்கள் வாசிக்கும் போது ஆண்டவரே, வாழ்க்கையில அநேகருக்கு ஏற்பட்டிருக்கிற நம்பிக்கை துரோகங்கள் ஆண்டவரே, பண கஷ்டத்தினாலே வந்த ஆண்டவரே ஏமாற்றங்கள், சொத்துக்கள் மூலமாக வந்த ஏமாற்றங்கள் ஆண்டவரே இயேசப்பா, நகையின் மூலமாக வந்த ஏமாற்றங்கள், மனுஷர்கள் பேச்சினால ஆண்டவரே ஏமாற்றியப்பட்டவர்கள் எல்லாருக்காக இந்த நாளிலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசு சுவாமி. ஆண்டவரே, எந்தெந்த லெவல்ல யார் யார் எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியாது ஏசப்பா. ஆனா நீர் ஆண்டவரே, ஆண்டவரே அந்த வெள்ளம் போல சத்துரு வரும்போது ஆண்டவரே நீர் கொடியேற்றுவன்னு சொல்லியிருக்கிறீங்க. உனக்கு விரோதமாய் எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லியிருக்கிறீங்க ஏசப்பா. இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க. ஒரு ஒருத்தரையும் ஆண்டவரே நீர் பலப்படுத்துங்க ஏசப்பா. ஏமாற்றப்பட்டவர்கள் எல்லாரையும் ஆண்டவரே நீர் பலப்படுத்தி இயேசு சுவாமி காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. ஆறுதலா இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. ஏமாற்றுகிறவர்களை நாங்கள் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஆண்டவரே நீர் அவர்களை பார்த்துக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. உன்னோடு கூட போராடி எங்களை தேடி காணாதிருப்பா என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, அந்த ஒவ்வொரு ஏமாற்றுகிறவங்க குணங்களை கர்த்தர் அவங்களுக்கு சுட்டி காட்டுங்கப்பா. அவங்களுக்கு ஆண்டவரே உணர்த்துங்க இயேசு சுவாமி. அந்த ஏமாற்றுகிற குணங்களை எடுத்து போடுங்க ஆண்டவரே. உங்களுடைய கரங்களிலே ஆண்டவரே அப்படிப்பட்டவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் இயேசப்பா. இந்த நாளிலே எங்களோடு கூட நீர் இருப்பீராக இயேசு சுவாமி. ஒவ்வொரு குடும்பத்தாரோடும், வாலிப பிள்ளைகளோடும், சிறு பிள்ளைகளோடும், முதியோர்களோடும் இயேசு சுவாமி, ஹாஸ்பிட்டல்ல ஆண்டவரே வியாதியா இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. காத்துக்கொள்ளுங்க இயேசப்பா. ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் உங்களுடைய கரங்களிலே கொடுக்கிறோம். மிஷினரிமார்களையும் உங்களுடைய கரங்களிலே கொடுக்கிறோம். நீர் காத்து அவர்களை வழி நடத்தி அவருடைய வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நாளிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, தூர தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். விசாக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்காக இயேசு சுவாமி, பிஆருக்காக காத்து கொண்டிருக்கிறவங்க எல்லாரையும் உங்களுடைய கரங்களிலே கொடுக்கிறோம் அப்பா. தேசத்துல நல்ல ஒரு அமைதியை கொடுத்து கர்த்தர் வழி நடத்துங்க.
எல்லாருக்கும் வேண்டிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் கர்த்தர் செய்கிறவர். ஆண்டவரை உம்மை நம்பும் போது இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். இந்த வாக்குத்தத்தங்களின்படி நீங்க ஆண்டவர்கிட்ட வைத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நமக்கு விடுதலை தருகிற தேவனா இருக்கிறார். இந்த நாள் முழுவதும் உங்களோடு கூட கர்த்தர் இருந்து உங்களை வழி நடத்துவார். பயப்படாதீங்க. இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, மற்றவங்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்க. Thank you so much. God bless you all. Have a blessed day.